சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, மற்றவர்கள் பேச்சை பார்த்து அமைதியாக இருந்து காலத்தை ஓட்டுவது எல்லாம் போதும். நிறுத்திக்கொள், எல்லாம் முடிந்துவிட்டது. உன்னிடம் இருந்ததை இழந்தாய். உன்னுடைய வாழ்க்கையில் நினைத்ததை மறந்துவிடு. எல்லாம் நடந்துவிட்டது. இனி என்ன நடப்பதற்கு என்ன இருக்கிறது? இன்னும் அதையே நினைத்து கொண்டிருந்தால் புது வாழ்க்கைக்குள் எப்படி பயணிப்பது? நீ நேரத்தை வீணாக்கும் பொழுது கடிகாரத்தை பார். ஓடும் முள்ளல்ல உன் வாழ்க்கை. ஒரு செயலை செய்யும் முன்பு நான்கு முறை யோசித்து செய். உன் மூளையை திரட்டி செயல்படு. நிச்சயமாக தெளிவு பிறக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரை எதையும் சிந்திக்காமல் ஏதேதோ காரியங்களை செய்துவிட்டாய். போனது போகட்டும், இனி வருவது நிலையாக இருக்கட்டும் என்ற எண்ணத்தில் நீ அமர்ந்து உன்னுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நகர்ந்து செல்லப்பார். உன்னை விட்டு போனது எல்லாம் உண்மைதான். அதை யாரும் திரும்பவும் திருத்தி பழைய வாழ் வாழ்க்கையை உனக்கு தர முடியாது. ஆனால் புது வாழ்க்கையை பழைய வாழ்க்கையை விட அழகாக்கலாமே. அது உன் கைகளில் தானே இருக்கிறது. இன்றே புரிந்து கொள். நீ எப்படி நடக்கிறாய் என்று முக்கியமில்லை. மெதுவாக மிதந்தாலும் சரி, வேகமாக விரைந்து சென்றாலும் சரி, ஆனால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடியும் தன்னம்பிக்கை என்ற ஒன்றில் மீது முன்னோக்கியே இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இழந்ததை மறந்துவிட்டு வருவதை வெற்றிகரமாக எடுத்து வை. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றியாக இருக்கும். நான் இவ்வளவு நான் இவ்வளவு முயற்சியை செய்தேன், என்னை விட்டு போய்விட்டது. இனி நான் செய்ய போகாது மட்டும் என்ன நிலையாக என்னிடம் இருக்குமா என்று எப்பொழுதும் தேவையில்லாத கேள்விகளை கேட்காதே. நீ இதற்கு பிறகு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு விஷயமும் உன்னிடம் வரும். அனைத்தும் நிரந்தரமாக இருக்கும். அதை மட்டும் மறந்து விடாதே. நான் இதற்கு பிறகு உன் வாழ்க்கையில் எந்த ஒரு தவறையும் நடக்க அனுமதிக்க மாட்டேன். சந்தோஷமாக இரு, நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.